kumarikandamத்தை பத்தி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, சிலர் கேள்விப்படாமலும் இருப்பீங்க. இந்த kumarikandam அப்படிங்கிறது நம்ம தமிழர்கள் வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பு. இந்த நிலப்பரப்பு எங்க இருந்துச்சுன்னா இந்தியாவுல தமிழ்நாட்டுல தொடங்கி மேற்கு ஆப்பிரிக்கா, மடகாஸ்கர், கிழக்கு ஆஸ்திரேலியா வரைக்கும் பறந்து விரிஞ்சிருந்த ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பு தான் இந்த kumarikandam. இந்த kumarikandam அப்படின்ற டாபிக்கை எடுத்துக்கிட்டோம்னா இது ஆரம்பிச்ச காலகட்டத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு விவாதத்திற்குரிய டாபிக்காக தான் பார்க்கப்படுது. ஏன்னா நிறைய பேர் kumarikandam இருக்குன்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் அந்த காலகட்டத்தில் இருந்த தமிழர்கள் தங்களை மிகைப்படுத்தி கூறுவதற்காக இந்த மாதிரி எழுதி வச்சிருக்காங்க அப்படின்னு பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம தமிழ் முன்னோர்கள் kumarikandamத்தை பத்தி என்னென்ன சொல்லியிருக்காங்க, எதுல குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி kumarikandamத்துடைய நிலப்பரப்புகளை எப்படி பிரிச்சிருக்காங்க, அதுக்கு என்னென்ன பேர் வச்சிருக்காங்க அப்படின்றத டீட்டெயில்டா பார்க்கலாம். kumarikandamத்தை மொத்தமா ஏழு பெரும் நாடுகளா பிரிச்சிருக்காங்க. இதுக்கான ஆதாரம் எங்க கிடைச்சிருக்குன்னா சிலப்பதிகாரத்துல எழுந்தங்க நாடு அப்படின்னு சொல்லி